ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான புளி சாதம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் புளி சாதம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சு வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்து நல்லா கலரி விட்டு வச்சிடலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக இன்றைக்கி நம்ம புளி சாதமும் நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் உங்களுக்கு புளி சாதம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக நீங்கள் வடித்து வச்சுக்கோங்க. குக்கரில் வச்சாலும் எதில் வச்சாலும் நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா புளி சாதம் செய்யும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புளி சாதத்துக்கு தேவையான பருப்பெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ புளி சாதத்துக்கு தேவையான பருப்பெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு நான் இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, சேர்க்காம தான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கான இதுதான் அளவு தான் நான் சேர்க்குறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் எதுவும் சேர்க்காம இது நல்லா கொஞ்சம் கருக விட்டுறாமல் நல்லா செவர வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு நம்ம வறுத்ததுக்கு பிறகு நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா மிளகாயிலேருந்து எல்லாமே பருப்பெல்லாமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வெந்தயம் சேர்த்துடலாம். நம்ம நிறைய சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். இதை வந்து சிம்மில் வச்சு நம்ம வறுத்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் கருகி விட்டாலும் நமக்கு வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் லேசாக செவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் கொஞ்சம் செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா எள்ளும் சீக்கிரமாக வந்து நமக்கு பொரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இது கூடவே சேர்த்து நம்ம இதையும் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து நமக்கு வெடிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதையும் எடுத்து அந்த வறுத்து வச்ச பருப்போடு நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் வறுக்கும் போதே நம்ம இதை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் இப்போ அதை மறந்துட்டேன் அப்படின்றதுக்காக இப்போ நான் தனியாக வறுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதோட சேர்த்து பருப்போட சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கும் போது கொஞ்சம் வறுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்த பருப்பு எல்லாம் இந்த அளவுக்கு நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ புளிசாதம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ புளிசாதம் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம் புளிசாதம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். இது வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து வதக்கி விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பருப்பு வறுத்தா அதே எண்ணெயிலேயே இன்னொரு டேபிள் ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இது எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 3 வரமிளகாய் இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 50 கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா நம்ம சாதம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிப்பீங்க அப்படின்னா நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். புளி சாதத்துக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணின பொடியிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்தோட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கமகமான வாசனையோட புளிசாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ருசியாக இருக்கும் இந்த சாதம். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, மிச்சம் வச்சுட்டே வர மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.